சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 19ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 4 புதன்கிழமை, மூன்றாம் வளர்பிறை நண்பகல் 1:15 மணி வரை, பூராடம் விண்மீன் மாலை 6 மணி வரை, சிறப்புலி நாயனார் குருபூசை வழிபாடு, அருட்பணுவல், தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 939வது திருக்குறள். உடை செல்வம் ஊன் ஒளி கல்வி என்ற ஐந்தும் அடையாவாம் ஆயம் கொளின். கார்த்திகை திங்கள் தேள் வடிவ விருச்சிக வீடு, திருநின்றியூர், முதலாம் திருமுறை. நல்லம் மலர் மேலானுடு ஞாலம் அது உண்டான் அல்லரென ஆவரென நின்றும் அறிவறிய நெல்லின் பொழில் சூழ்ந்த நின்றியூரின் நிலையாரும் செல்வரடி அல்லாதன சிந்தையுணராதே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. ஏன வேடத்தினானும் பிரமனும் தானவ் வேடமும் தாழ்ந்து அறிகின்றிலா ஞான வேடன் விசையற்கருள் செய்யும் காண வேடன் தன் வெண்காடு அடை நெஞ்சே. சிறப்புலி நாயனார், காரி நாயனார், சாக்கிய நாயனார், ஓம் பிரகாச அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், தில்லை, திரு கருவிலி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. நம்புவீரிதுகேன்மின்கள் நாள்தோறும் எம்பிரானின்று இமையவர் ஏத்தும் ஏகம்பனார் உரைகின்ற கருவிலிக்கும்பனார் வயல் கொட்டிட்டை சேர்மினே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்ட அமலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண் எனத் துழுமே.
ஆதீன பணுவல் வைராக்கிய தீபம் 49. தத்துவம் உணர வேண்டினோன் மனை முதல் சகலரும் விடுத்து மெஞ்ஞான முத்திரை திகழ சமாதியுற்று அல்லான் முடியுமோ என உமை முதலா வைத்ததன் குழாத்தையுருவி நீள்கல்லால் மரத்தின் நிழலிச் சமாதியுற்று அத்தனே உணர்த்தினானே நிற்பினும் வேறு அறைதல் நம் மிகு மடனன்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. இணையில் குங்கில் அருள்நெறி மேற்கொள் சிரவையாதீன மாதவத்தார் துணை பெற அன்பர் விரும்பிடாது ஏற்கும் சூழலும் பாங்கும் அது இன்றி அனைவுறாது மாறியதால் மாணிக்க அடிகளாம் உயர்ந்தவர் உந்தாள் புனையதாய் நாடும் மக்களும் போற்றிட புகழ் சத்வித்தியா சங்கம் அது அமைத்தாய் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.